மதுரை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் 170 கோடி ரூபாய் மதிப்பில் முல்லை பெரியாறு அணையிலிருந்து மதுரைக்கு ராட்சச குழாய்கள் வழியாக குடிநீர் கொண்டு வரும் திட்டப்பணிகளானது நடைபெற்று வருகிறது. அம்ருத் திட்டத்தின் கீழ் இந்த பணிகளானது கடந்த 4 ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வருகிறது. குடிநீரை முல்லை பெரியாறு அணையிலிருந்து நேரடியாக குழாய்கள் மூலமாக மதுரைக்கு கொண்டு வந்து இங்கு 50க்கும் மேற்பட்ட உயர்மட்ட மேல்நிலை தொட்டிகளில் குடிநீரை ஏற்றி சேமித்து வைத்து அங்கிருந்து குழாய்கள் மூலமாக வார்டு வாரியாக குடிநீரானது விநியோகம் செய்வதற்காக இந்த பணிகளானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தற்போது அங்கு முல்லைப்பெரியாறிலிருந்து மதுரைக்கு வரைக்கும் குடிநீர் இணைப்புகள் குழாய்கள் வழியாக இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நிலையில் இந்த தண்ணீரானது மேல்நிலை தொட்டிகளில் ஏற்றி நீரின் அழுத்தம் பரிசோதிக்கக்கூடிய பணிகளானது தற்போது நடைபெற்று வருகிறது. மதுரை மாநகர் பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட உயர்மட்ட மேல்நிலை தொட்டிகள் கட்டப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தொட்டியுமே 35 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீராக தொட்டியாக கட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் தற்போது மதுரை மாநகராட்சி பகுதி ஆரப்பாளையம் பகுதியிலே கட்டப்பட்டிருக்கிற உயர்மட்ட மேல்நிலை தொட்டியானது அதிலிருந்து தண்ணீரை நீர் அழுத்தம் செய்வதற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மேலே சிறிதளவு அழுத்தத்தின் காரணமாக தண்ணீரானது சாலையில் கொட்டி இருக்கிறது. தென்கரை சாலை முழுவதும் 2 மணி நேரத்துக்கு மேலாக அந்த ஆற்றங்கரை சாலையிலே தண்ணீரானது அருவி போல கொட்டி வருவதனால் அந்த வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் அந்த இடத்திலே தங்களுடைய வாகனங்களை கழுவியும் குளித்தும் மகிழ்ந்து வருகிறார்கள். மாநகராட்சியை பொறுத்தளவுக்கு தொடர்பு கேட்டபொழுது இந்த பணிகளானது அவ்வப்போது நடப்பது வழக்கம்தான். குடிநீர் இணைப்புகள் வீடுகளுக்கு கொடுக்கும் போது அந்த தண்ணீர் சீராக செல்கிறதா, எந்த இடத்திலும் பிரச்சனைகள் எதுவும் வருகிறதா என்பதற்காக அந்த தொட்டியில் தண்ணீரை ஏற்றி மீண்டும் அதனை அழுத்தம் கொடுத்து அந்த தண்ணீர் திறந்து விட்டு அதை பரிசோதிப்பது வழக்கமான நடைமுறைதான். அதில் தான் தற்போது மாநகராட்சி பொறியாளர் குழு ஈடுபட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் நீண்ட விளக்கத்தை அவர்கள் ஒரு செய்தி அறிக்கையாக தரவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் பரிசோதனை என்கிற நடைபெறும் பொழுது இது போன்ற பரிசோதனைகளிலே தற்போது கோடைக்காலம் நிலவி வருகிறது. இந்த நேரத்தில் தண்ணீரானது வீணாக சாலைகளிலே ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சூழல் என்பது சமூக ஆர்வலரிடையே அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயலாக அவர்கள் கருதுகிறார்கள். அதற்கு பல்வேறு விதமான தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கூட செய்யலாம். ஆனால் தண்ணீர் என்பது பல இடங்களில் வீணடிக்கப்பட்டு வருகிறது. கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னதாக கூட அந்த பெத்தானியாபுரம் பகுதியிலே குடிநீர் குழாய் உடைப்பு ஏற்பட்டு ஏறத்தாழ 3 நாட்களாக பல லட்சம் குடிநீர் குழாய்கள் குழாயிலிருந்து தண்ணீரானது வீணாக சென்றது. அதே போன்று தற்போது இது போன்ற ஒரு சோதனை நடுவே தண்ணீரானது வீணாக கீழே செல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக அவர்கள் கருதுகிறார்கள். இருந்த போதிலும் தற்போது பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருவதாலும் பணிகள் விரைவிலே அது முடியக்கூடிய வாய்ப்பில் இருப்பதாகவும் தற்போது மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பத்மநாபன்.